ghilli ரீ ரிலீஸ் ஆகி வசூலில் சக்க போர்டு போட்டுருக்கு. ரீ ரிலீஸ் படங்கள்லேயே மிகப்பெரிய புரட்சியை உண்டாக்கிய படம் அப்படிங்கிற பெருமையை இந்த படம் பெற்றிருக்கு. இந்த படத்தோட தயாரிப்பாளர் AM ரத்னம் அவர்கள் இப்போ வந்து ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கார். சில வருடங்களாக அவர் படம் எதுவும் பண்ணாமல் இருந்தார். ஆனால் இப்போது ghilli rerelease கொடுத்த அந்த வெற்றி கொடுத்த உற்சாகத்தால் மீண்டும் படங்கள் பண்ண போகிறாரு. மறுபடியும் பழைய மாதிரி பிரம்மாண்டமான படங்களையே பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியா தான் இருக்காராம். ஆனால் அதுக்கு முன்னாடி என்ன பண்ணிக்காருன்னா, AM ரத்னம் தயாரித்த படங்களே எல்லாமே வெற்றி படங்கள், பிரம்மாண்ட படங்கள் தான். இப்போது ghilli rerelease வெற்றி அடைந்ததால் இரண்டு பிரம்மாண்டமான வெற்றி அடைந்த படங்களை ரீரிலீஸ் பண்ண போகிறாராம் AM ரத்னம் அவர்கள். என்னென்ன படம் அப்படின்னா, அவர் நம்ம பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரோட இயக்கத்தில் உலகநாயகன் கமலஹாசன் நடித்த மாபெரும் வெற்றி படம் இண்டஸ்ட்ரி ஹிட்டு. அதற்கு முன்னாடி நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினியோட பாட்ஷா படத்தோட வெற்றியை முறியடித்த அந்த indian படத்தை ரீரிலீஸ் பண்ண போகிறாராம். அது எப்போ அப்படின்னா மே 30ஆம் தேதி. இப்போது indian 2 ஜூன் 13ஆம் தேதி ரிலீஸ் ஆகிறதுனால இப்போது கரெக்டாக 2 வாரத்துக்கு முன்னாடி indian முதல் பாகம் ரிலீஸ் பண்ணுறதால லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்களாம். ஸோ இந்த indian ரிலீஸ் பண்ணால கண்டிப்பாக அந்த சூடு indian 2க்குள்ளேயும் கன்டினியூ ஆகும் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம்தான். இன்னொரு பக்கம் இதே விஜயோட நடிப்பில் AM ரத்னம் தயாரித்து மெகா ஹிட்டான 200 நாட்கள் ஓடின ஒரு மெகா ஹிட் படத்தை ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அந்த படம் என்ன அப்படின்னா, நம்ம எஸ்ஜே suriya இயக்கத்தில் thalapathy vijay, ஜோதிகா, மும்தாஜ், விவேக் மற்றும் பலர் நடித்து வேற லெவலில் பம்பர் ஹிட்டான ஒரு படம் தான் குஷி. இந்த படத்தையும் வர மே 19ஆம் தேதி ரிலீஸ் பண்ண போகிறாங்களாம். அதாவது ரீரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ ghilli தந்த வெற்றியால் AM ரத்னம் indian குஷின்னு தன்னுடைய பழைய படங்களை வந்து ரீலீஸ் பண்ண போகிறாரு. இதே AM ரத்னம் தயாரித்த தூள், சிவகாசி, 7G, rainbow colony இந்த மாதிரி படங்களையும் ரீரிலீஸ் பண்ணால் அந்த படங்களும் வசூலில் சக்க போர்டு போடும். அதே மாதிரி லிங்குசாமி இயக்கத்தில் வெளிவந்த ரன் படமும் நம்ம AM ரத்னம் தான். இந்த படங்கள் ரிலீஸ் பண்ணால் வசூலில் சக்க போர்டு போடும் அப்படிங்கிறத நம்ம இப்போவே உறுதியாக நம்பலாம்.